வணக்கம். இன்று எனக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கின்றது. 2025 சித்திரை புதுவருட கொண்டாட்டத்தில் எனக்குத்தான் கொண்டாட்டம் என்று கூற வேண்டும். ஏனென்றால் Batti Eye YouTube சேனலை 4000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கின்றார்கள் என்கின்ற அந்த செய்தியை உங்களுக்கு நான் புது வருடத்தில் சொல்வதில் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். உண்மையில் எனக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் இலங்கை மற்றும் இந்திய ரசிகர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறுகிய காலத்தில் நான் இந்த 4000 சப்ஸ்கிரைப்ஸ்களை பெற்றிருக்கின்றேன். நிச்சயமாக எனது வியூஸ் கூட சில சமயங்களில் 1 லட்சம் 2 லட்சங்களை தாண்டி இருந்தது. உண்மையில் நான் பார்த்திருக்கின்றேன். உண்மையில் ஒரே ஒரு விடயம் மட்டும்தான் எனக்கு கவலை. எமது படைப்புகள், நானாக செய்கின்ற மட்டக்களப்பு சார்ந்த விடயங்கள், எனது பயணங்கள் போன்றவற்றை நான் பதிவிடும் பொழுது அதை பார்ப்பதற்கான விடயம் மிகவும் குறைவாக இருக்கின்றது. அது கவலையான விடயமாக இருக்கின்றது. ஆனால் இன்றும் என்றும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருப்பது எனது சினிமா என்கின்ற ஒரு பாணி தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. 1990ஆம் ஆண்டுகளில் கல்லடியில் ஏசியா விஷன் எனப்படும் ஒரு வீடியோ கடையை ஆரம்பித்த நான் அன்று தொடக்கம் எனது சினிமா பயணம் நடந்து கொண்டிருக்கின்றது. அது இன்றும் எனக்கு அந்த பயனை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்றால் அது ஒரு பெரிய விடயமாகவே இருக்கின்றது. கூடுதலாக எனது யூடியூப் தளத்தில் மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் பாடல்களை நான் மையப்படுத்தி முதல் தடவையாக எனது யூடியூப் சேனலை செய்து அதை கொண்டு போயிருந்தேன். அதன் ஊடாக இந்தியாவில் இருக்கும் பெருந்திரளான ரசிகர்கள் எனக்கு அதற்கு ஆதரவளித்திருந்தார்கள். அவர்களுக்கு முதல் கண் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் அடுத்த கட்டமாக மறைந்த ஜெயச்சந்திரன் அவர்களின் பாடல்களை நான் பதிவிட்டிருந்தேன். அதற்கும் எனக்கு கூடிய ஆதரவு வழங்கியிருந்தார்கள். ஆனால் என்ன, நீங்கள் 4000 தொட்டுட்டீங்க, என்ன உங்களுக்கு காசு வருதான்ற மாதிரி நீங்கள் கேட்பீங்க, அதுக்கு கிடைக்குதான்ற மாதிரி நீங்கள் கேட்பீங்க. ஆனால் அதுதான் இல்லை. ஏனென்றால் இந்த பாடல்களை நான் பதிவிடும் பொழுது அதில் ஒரு சில பாடல்கள் ஏற்கனவே ஒரு சிலர் அது பதிவேற்றம் செய்யப்பட்டு அவர்களுக்கான காப்பிரைட்ஸ் அவர்களிடம் கையில் இருப்பதனால் அந்த பாடல்களில் எனக்கு வருமானம் ஈட்ட முடியாமல் இருக்கின்றது. எனவே எனது சொந்த தயாரிப்புகளுக்கான ஆதரவு கிடைக்கும் பட்சத்தில் எனக்கு அதற்குரிய வெற்றி கிடைக்கும். ஆனால் நான் கவலைப்படவில்லை, நான் அதை செய்து கொண்டிருக்கின்றேன்.
எனக்கு இன்னும் எனது ஆதரவாளர்கள் கூடிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே எனது யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்ட அந்த 4000 உள்ளங்களுக்கும் 4000 கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொள்கின்றேன். மீண்டும் சினிமா சம்பந்தமான பல விடயங்களை நான் உங்களோடு பயணிக்க இருக்கின்றேன். அதே நேரத்தில் எனது சொந்த படைப்புகளான மட்டுநகர் சார்ந்த மட்டக்களப்பு முன்னேற்றகரமான மட்டக்களப்பை மேம்படுத்தக்கூடிய பல விடயங்களை நான் பதிவிட்டுக் கொள்கின்றேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு வழங்குகின்ற ஆதரவை மீண்டும் வழங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. என்றும் அன்புடன் ஜெயா. இதை கூட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, எனக்கு உங்களோட ஆதரவை தாருங்க. நன்றி.